ஹாய், இன்றைக்கி வந்து சிக்கனுடைய கல்லீரல் மண்ணீரல் அந்த கிரேவி தான் பார்க்க போகிறோம். ஹாஃப் கேஜ் கல்லீரல் வாங்கி நல்லா மஞ்சத்தூள் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி அந்த மேலே இருக்க கொழுப்பெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டுக்கிறேன். அடுத்து வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் பெரிய வெங்காயம் வெட்டி அது போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம காஞ்ச மிளகாவை வந்து இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி அப்படி அரைச்சிக்கணும், கொர கொரப்பாக. வெறும் வெங்காயம் மட்டும்தான் போட போகிறோம், வேறு எதையுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. தக்காளி அந்த மாதிரி வேறு எந்த காயோ இல்லை கருவேப்பிலை கொத்தமல்லி அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. சிம்பிளாக இருந்தாலும் ரெசிபி சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்கள். அந்த கல்லீரல் மண்ணீரல் இந்த இதெல்லாம் வந்து நான் மஞ்சத்தூள் போட்டு தனியாக வேக வச்சுருக்கேன். வேக வச்சு செஞ்சோன்னா கொஞ்சம் குயிக்காக ஆகும், இல்லைன்னா கொஞ்சம் அந்த கல்லீரல் வேக லேட் ஆகும். அதனால் சுத்தம் பண்ணிவிட்டு அதை வேக வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதை நல்லா வதக்கிக்கிறேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போவுமே எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வதக்கணும். எல்லோரும் என்னுடைய வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் இதுலேயே. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். மிளகு சீரகம் நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மிளகு சீரகம் அது ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போடுறேன். வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ணுறதில்ல நம்ம. இது மட்டும்தான் மசாலானா இது மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. வேக வச்சுருக்கோம் இல்லையா அந்த கல்லீரல், அது நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 80% குக் ஆனதுக்கப்புறம் இதில் ஊற்றிட்டு இது இதில் ஊற்றிடலாம். ஒரு 20% இதில் வேகிற மாதிரி பார்த்துக்கலாம். அது வந்து இப்போது குழம்பு மாதிரி இருக்கு இல்லையா, கொஞ்சம் கிரேவி எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்கலாம். நம்ம கொஞ்சம் ட்ரையாக பண்ண போகிறோம். சுக்காவான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நல்லா சுருள சுருள இதில் பெரட்டிக்கலாம் நம்ம. அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும் மேலே, அந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். சிக்கன்லேயே இது கொஞ்சம் ஹெல்த்தியானது. லிவர் ஃப்ரை செய்து சாப்பிட்டா இம்யூனிட்டி பவரும் ஹீமோக்ளோபினும் அதிகமாகும். இதில் கல்லீரல் மண்ணீரல் ரெண்டுமே சேர்த்துருக்கேன், நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள்.